வணக்கம், என் பெயர் சிமோகன். நான் ஸ்ரீ கோதிமால் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் படிக்கிறேன். திருக்குறள் அதிகாரம் 107 இரவு. இரக்கு இரத்தக்கார் காணின் கரப்பினார் பழித்தம்பழி அன்று இன்பம் ஒருவற்கு இரத்தல் இறந்தவை துன்பம் உறாவரின். கரப்பிலா நெஞ்சின் கடனறிவார் முன்னின்று இரப்புமோர் ஐயருடைத்து. இரத்தனம் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. கரப்பிலான் வையகத்து உண்மையால் கண்ணின்று இரப்பவர் மேற்கொள்வது. கரப்பிடும்பை இல்லாரைக் காணின் நிரப்பிடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். இகழ்ந்தல்லாது ஈவாரைக் காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளொள் உவப்பது உடைத்து. இறப்பாரை இல்லாயின் ஈன்கண்மா ஞாலம் மறப்பாவை சென்றுவந் தற்று. ஈவார்கண் என்னுண்டாம் தோற்றம் இறந்துகொள் மேவார் இலாக் கடை. இறப்பான் வெகுளாமை வேண்டும் இறப்பிடும்பை தானையும் சாலும் கழியின். நன்றி.